லேவீராகவும் அதிகாரம் ஒன்று கத்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசை கூப்பிட்டு அவனை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களில் ஒருவன் கத்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும் அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன வழியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக கத்தருடைய சன்னதியில் தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசிரியப்பு கூடார வாசலில் கொண்டு வந்து அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கத்தருடைய சன்னதியில் அந்த காளையை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதன் ரத்தத்தை எடுத்து அதை ஆசிரிப்பு வாசலில் இருக்கிற பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன வழியை தோல் உரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன் அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் பலிபீடத்தின் மேல் அக்கனியை போட்டு அக்னியின் மேல் கட்டைகளை அடுக்கி அவன் குமாரராகிய ஆசாரியர்கள் துண்டங்களையும் தலையையும் கொழுப்பையும் பலிபெடத்தில் அக்கனியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவர்கள் அதன் குடல்களையும் தொடைகளையும் அதன் அவன் தண்ணீரினால் கழுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் பலிபெடத்தின் மேல் சர்வாங்க தகன வழியாக தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன வழி அவன் செலுத்துவது செம்மறியாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது வெளிநாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன வழியானால் பழுதற்ற ஒரு கடாவை கொண்டு வந்து கத்துடை சன்னதியில் பலிபீடத்தின் வடபுறத்தில் அதை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோயின் குமார் ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு அவன் அதை சந்து சந்தாக துண்டித்து அதன் தலையையும் கொழுப்பையும் கூட வைப்பானாக அவைகளை ஆசாரியன் பலிபீழத்துள்ள அக்கனியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் கொண்டு வந்து பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கத்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி அவன் கத்தருக்கு செலுத்துவது பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனபலியான காட்டு புறாக்களிலாவது புறா குஞ்சுகளிலாவது எடுத்து செலுத்த கடவன் அதை ஆசாரியன் பலிபீடத்தண்டையில் கொண்டு வந்து அதன் தலையை கிள்ளி பலிபீடத்தில் தகனித்து அதன் ரத்தத்தை பலிபீடத்தின் பக்கத்தில் சிந்துவிட்டு அதன் இறப்பையை அதன் மலத்தோடு கூட எடுத்து அதை பலிபீடத்தண்டையில் கீழ்ப்புறமாக சாம்பல் இருக்கிற இடத்தில் எரிந்துவிட்டு பின்பு அதன் செட்டைகளுடன் அதை இரண்டாக்காமல் பிளப்பானாக பின்பு ஆசாரியன் அதை பலிபீடத்தில் உள்ள அக்கனியில் இருக்கிற கட்டைகளின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகன பலி இது கத்திற்கு சுகந்த வாசனையான தகன பலி லேவியராகவும் அதிகாரம் இரண்டு ஒருவன் போஜன பலியாகிய காணிக்கையை கத்திற்கு செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவா இருப்பதாக அவன் அதின் மேல் எண்ணெய் வார்த்து அதின் மேல் தூப போட்டு அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியிடத்தில் கொண்டு வருவானாக அப்பொழுது ஆசாரியன் அந்த மாபிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி நிறைய தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் எடுத்து அதை பலிபீடத்தின் மேல் ஞாபக குறியாக கடவன் இது கத்திற்கு சுகந்த வாசனையான தகன அந்த போஜன வழியில் மீதியாயிருப்பது ஆரோனையும் குமாரையும் சேரும் கத்திருக்கிடும் தகன பலிகளில் இது மகா பரிசுத்தமானது நீ படைப்பது அடுப்பில் பாகம் பண்ணப்பட்ட போஜன பலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்த புளிப்பில்லா அதிர்சங்களாயாவது எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகளாயாவது இருப்பதாக நீ படைப்பது தட்டையான சட்டியில் பாகம் பண்ணப்பட்ட போஜன பலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லா மெல்லிய மாவினால் செய்யப்பட்டதாக இருப்பதாக அதை துண்டு துண்டுதுண்டாகப்பட்டு அதன்மேல் எண்ணெய் வார்ப்பாயாக இது ஒரு போஜன பலி நீ படைப்பது பொறிக்குஞ்சட்டியல் பாகம் பண்ணப்பட்ட போஜன வலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்யப்படுவதாக இப்படி செய்யப்பட்ட போஜன பலியை கத்திரிக்க செலுத்துவாயாக அது ஆசாரினிடத்தில் கொண்டு வரப்படும் போது அவன் அதை பலிபீடத் தண்டையில் கொண்டு வந்து அந்த போஜன பலியிலிருந்து ஆசாரின் ஞாபகக்குறியாக ஒரு பங்கு எடுத்து பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது கத்திற்கு சுகந்த வாசனையான தகன பலி இந்த போஜன பலியில் மீதியானது ஆரோனையும் அவன் குமாரையும் சேரும் கத்திருக்கிடும் தகன பலிகள் இது மகாபரிசுத்தமானது நீங்கள் கத்திருக்கு செலுத்தும் எந்த போஜன பலியும் புளித்த மாவினால் செய்யப்படாதிருப்பதாக புளித்த மாவுள்ள ஒன்றையும் தேனுள்ள கத்திருக்கு தகன வலியாக தகனிக்க வேண்டாம் முதற்கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்து அவைகளை கத்திற்கு செலுத்தலாம் ஆனாலும் பலிபீடத்தின் மேல் அவைகள் சுகந்த வாசனையாக தகனிக்கப்பட லாகாது இப்படைக்கிற எந்த போஜன வழியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியில் குறைய விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக முதற் பலன்களை போஜன பலியாக நீ கத்தருக்கு செலுத்து வந் செலுத்த வந்தால் நிறைந்த பச்சையான கதிர்களை நெருப்பிலை வாட்டி உதிர்த்து அதை உன் முதற் பலனின் போஜன பலியாக கொண்டு வர கெடவாய் அதின் மேல் என்னை வார்த்து அதின் மேல் தூபவர்க்கத்தை போடுவாயாக இது ஒரு போஜன பலி பின்பு ஆசாரியன் உதிர்த்த தானியத்திலும் எண்ணெயிலும் எடுத்து ஞாபகக்குரியான பங்கை அதன் தூப வர்க்கம் எல்லாவற்றோடும் கூட தகனிக்க கடவன் இது கத்திற்கு இடும் தகன பலி லேவி ராகமும் மூன்று ஒருவன் சமாதான பலியை படைக்க வேண்டுமென்று மாட்டு மந்தையில் எடுத்து செலுத்துவானாகில் அது காளையானாலும் சரி பசுவானாலும் சரி பழுதற்றிருப்பதை கத்துடைய சன்னதியில் செலுத்த கடவன் அவன் தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசிரியப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அதை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோனின் குமார் ஆகிய ஆசாரியர் அதன் இரத்தத்தை பலிபடுத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு சமாதான பலியிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் குடல்களிலுள்ள கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடு கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து தகன தகனவலியாக செலுத்துவானாக அதை ஆரோனின் குமாரர் பலிபெடுத்து உள்ள கட்டைகளின் மேல் போட்டிருக்கும் சர்வாங்க தகன வழியின் மீதில் போட்டு தகனிக்க கடவர்கள் இது கத்தருக்கு சுகந்த வாசனையான தகன வழி அவன் கத்தருக்கு சமாதான வலியை படைக்க வேண்டும் என்று ஆட்டு மந்தையிலிருந்து எடுத்து செலுத்துவானாகில் அது ஆண் ஆனாலும் சரி பெண் ஆனாலும் சரி படித்திருப்பதை செலுத்துவானாக அவன் ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்த வேண்டுமானால் அதை கத்தருடைய சன்னதியில் கொண்டு வந்து தன் பலியின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசிரியப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆர்வனின் குமாரர் அதன் இரத்தத்தை பலிபடுத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு அவன் சமாதான பலியிலே அதன் கொழுப்பையும் நடுவெலும்பிலிருந்து எடுத்த முழு வாலையும் குடல்களை சூண்டிய கொழுப்பையும் அவைகளின் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடைய கூட கல்லீரல் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கத்திற்கு தகன வழியாக செலுத்த கடவன் அதை ஆசாரியின் பலிவெழுத்தின் மேல் தகனிக்க கடவன் இது கத்திருக்கிடும் தகன ஆகாரம் அவன் செலுத்துவது வெள்ளாடாயிருக்குமானால் அவன் அதை கத்தருடைய சன்னதியில் கொண்டு வந்து அதன் தலைமேல் தன் கையை வைத்து ஆசிரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரர் அதன் இரத்தத்தை பலிபழத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் அவன் அதிலே குடல்களை மூடிய குழுப்பையும் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடே கூட கல்லீரலின் மேல் இருக்கிற ஜவ்வையும் எடுத்து கத்திற்கு தகன பலியாக செலுத்த கடவன் ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் அவைகளை தகனிக்க கடவன் இது சுகந்த வாசனையான தகன ஆகாரம் கொழுப்பு முழுவதும் கத்தருடையது கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் புசிக்கலாகாது இது உங்கள் வாசஸ்தலங்கள் எங்கும் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டல இருக்கும் என்று சொல் என்றார் லேவியராகவும் அதிகாரம் நான்கு பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒருவன் கத்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை அறியாமையினால் மீறி செய்யத்தகாதை செய்து பாவத்துக்குட்பட்டால் அறிய வேண்டியதாவது அபிஷேகமற்ற ஆசாரியன் ஜனங்கள் குற்றத்திற்கு உட்படத்தக்கதாக பாவம் செய்தால் தான் செய்த பாவத்தி நிமித்தம் பழுதற்ற ஒரு இளங்காளையை பாவ நிவாரண பலியாக கத்தருடைய சன்னதியில் கொண்டு வர அவன் அந்த காலை ஆசிரியப்பு கூடார வாசலில் கத்துடைய சன்னதியில் கொண்டு வந்து அதன் தலை மேல் தன் கையை வைத்து கத்தருடைய சன்னதியில் அதை கொல்ல கடவன் அப்பொழுது அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அந்த காளையின் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதை ஆசிரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து தன் விரலை ரத்தத்தில் துவைத்து பரிசுத்தலத்தின் திரைக்கு எதிரே கத்துடைய சன்னதியில் ஏழு தரம் தெளிக்க கடவன் பின்பு ஆசாரியன் இந்த அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்திலே கத்துடைய சன்னதியில் இருக்கும் சுகந்த தூப பீடத்து கொம்புகளின் மேல் பூசி காளையினுடைய மற்ற இரத்தம் முழுவதையும் ஆசிரியப்பு கூடார வாசலுக்கு முன்பாக இருக்கிற தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு பாவ நிவாரண பலியான காளையின் எல்லா ஆகிய குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகள் மேல் இருக்கிற கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகள் மேல் சிறு குடல்களிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் கூட கலீரின் மேல் இருக்கிற ஜவ்வையும் சமாதான வழியின் காலையிலிருந்து எடுக்கிறது போல அதிலிருந்து எடுத்து அவைகளை தகன பீடத்தின் மேல் தகனிக்க கடவன் காலையின் தோலையும் அதன் மாம்சம் முழுவதையும் அதன் தலையையும் தொடைகளையும் அதன் குடல்களையும் அதன் சாணியையும் காலை முழுவதையும் பாளையத்துக்கு புறம்பே சாம்பல் கொட்டுகிற சுத்தமான இடத்திலே கொண்டு போய் கட்டைகளின் மேல் போட்டு அக்குனியாலை சுட்டெரிக்க கடவன் சாம்பல் கொட்டியிருக்கிற இடத்திலே அதை சுட்டெரிக்க கடவன் இசைவேல் சபையார் எல்லாரும் அறியாமையினால் பாவம் செய்த பாவம் செய்து காரியம் தங்கள் கண்களுக்கு மறைவாக இருக்கிறதனால் கத்தருடைய கட்டளைகள் யாதொன்றை மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளிகளானால் அவர்கள் செய்த பாவம் தெரிய வரும்போது சபையார் அந்த பாவத்தை நிமித்தம் ஒரு இளங்காலையை ஆசிரியப்பு கூடாரத்துக்கு முன்பாக பலியிட கொண்டு வர வேண்டும் சபையின் மூப்பர் கத்தருடைய சன்னதியில் தங்கள் கைகளை அதன் தலைமேல் வைக்க கடவர்கள் பின்பு கத்துடைய சன்னதியில் அதை அந்த காலையை கொள்ள வேண்டும் அப்பொழுது அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசிரியப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து தன் விரலை இரத்தத்தில் தோய்த்து கத்துடைய சன்னதியில் திரைக்கு எதிரே தரம் தெளித்து ஆசிரியப்பு கூடாரத்தில் கத்தருடைய சன்னதியில் இருக்கும் பலிபீடத்தின் கொம்புகளின் மேல் அந்த இரத்தத்தில் கொஞ்சம் பூசி மற்ற இரத்தமெல்லாம் கூடார வாசல் இருக்கிற தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் அதிலிருந்து எடுத்து பலிபடத்தின் மேல் தகனித்து பாவ நிவாரண பலியின் காளையை செய்த பிரகாரம் இந்த காளையும் செய்து இவனமாய் ஆசாரியன் அவர்களுக்கு பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும் பின்பு காளையை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் முந்தின காளையை சுட்டெரித்தது போல சுட்டெரிக்க கடவன் இது சபைக்காக செய்யப்படும் பாவ நிவாரண பலி ஒரு பிரபு தன் தேவனாகிய கத்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை மீறி அறியாமையினால் செய்யத்தகாததை செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளியானார் தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது அவன் வெளிநாடுகளில் பழுதற்ற ஒரு இளங்கடாவை பலியாகக் கொண்டு வந்து அந்த கடாவின் தலைமேல் தன் கையை வைத்து கத்தருடைய சன்னதியில் சர்வாங்க தகவலி கொல்லப்படும் இடத்தில் அதை கொல்ல இது பாவ நிவாரண பலி அப்பொழுது ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தத்தை தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் சமாதான பலியின் கொழுப்பைப் போல பலிபீடத்தின் மேல் தகனித்து இவனமாய் ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யக்கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் சாதாரண ஜனங்களில் ஒருவன் அறியாமையினால் கத்தரின் கட்டளைகளில் யாதொன்றை மீறி செய்யத்தகாதை செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளியானால் தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது அவன் தான் செய்த பாவத்தின் நிமித்தம் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண் குட்டியை பலியாக கொண்டு வந்து பாவ நிவாரண வலியின் தலைமேல் தன் கையை வைத்து சர்வாக தகன இடத்தில் அந்த பாவ நிவாரண பலியை கொல்ல அப்பொழுது ஆசாரியன் அதன் ரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன வலிபெடுத்து கொம்புகளின் மேல் பூசி மற்ற ரத்தமெல்லாம் பலிபடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு சமாதான பலியிலிருந்து கொழுப்பை எடுப்பது போல அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து ஆசாரியன் பலிபடத்தின் மேல் கத்திருக்க சுதந்த வாசனையாக தகனித்து இவ்வளமாய் அவனுக்கு பாவ நிபர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் அவன் பாவ நிவாரண பலியாக ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வருவானாகில் பழுதற்ற பெண் கொண்டு வந்து அந்த பாவ நிவாரண பலியின் தலைமையில் தன் கையை வைத்து செல்வாங்க தகன பலி கொல்லப்படும் இடத்தில் அதை பாவ நிவாரண பலியாக கொல்ல கடவன் அப்பொழுது ஆசாரியன் அந்த பாவ நிவாரண பலியின் இரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடு கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தமெல்லாம் பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு சமாதான வழியான ஆட்டுக்குட்டியின் கொழுப்பை எடுக்கிறது போல அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கத்தருக்கு இடப்படும் சகன வழிகளைப் போல பரிபீடத்தின் மேல் ஆசாரியன் தகனிக்க வேண்டும் இவ்வனமாய் அவன் செய்த பாவத்துக்கு ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும்